பண்ணாங்க. அப்புறம் சாரோட டைரக்ட் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் டைம் போக ஆரம்பிச்சு. ஃபர்ஸ்ட் டே போறேன். அப்போ அங்கதான் சார் ரொம்ப மலைச்சாரலாட்ட தூவிட்டு போயிட்டாரு டீச்சிங்க. ரொம்ப சிம்பிளா என்ன அப்படின்னாக்கா, இறைவன்னா யாரு அப்படின்னு, நம்மை படைத்தவர் தான் இறைவன் அப்படின்னு அசால்ட்டா சொல்றாங்க. எப்படி இறைவனோட தொடர்பு கொள்வது, நம்ம எப்படி இறைவனோட நம்ம கனெக்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தா ஒண்ணும் இல்லை, மத்தவங்களுக்கு போய் நல்லது செய்யுங்க, மத்தவங்களுக்கு போய் உதவி செய்யுங்க, இறைவன் தானா உங்களை தேடி வருவார். அப்பா இதை கேட்டோன்னே என்னோட நாடி இதெல்லாம் அடங்கிடுச்சு. இப்ப இந்த இறைவனோட கனெக்ஷனை ஏற்படுத்துறதுக்கு எப்படி ஏற்படுதுதான் இவ்வளோ காலமும் நான் பயணம், அந்த கடுமையான பாதைகளும் கடினமான பயணங்களையும் நான் மேற்கொண்டு வந்தேன்னா என்ன இவ்வளோ சிம்பிளா அப்படின்னு எனக்கே புரிய ஆரம்பிச்சு. அடுத்தது ஸ்பிரிச்சுவல் பாத்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு பில்லியன் டாலர் கொஸ்டின், நான் யார்? நான் யார் அப்படின்னாக்கா சார் சிம்பிளா ஒரு அஃபர்மேஷன், நானுங்கிற ஆன்மீக அறிக்கை, அதுதான் நான். எவ்வளவு சிம்பிள், அது ரொம்ப சிம்பிளான வார்த்தைகளா இருந்தாலும் அதோடைய உண்மை பயங்கரமான, அதிபயங்கரமான பெரிய உண்மைகள் அந்த நானுங்கிற அறிக்கையில் இருக்குது. ஆரம்ப கட்ட காலத்துல நானுங்கிற அறிக்கையை நான் படிக்கிறதுக்கும் இப்போ நான் படிக்கும் ஒவ்வொரு வாட்டி படிக்கும்போது வெவ்வேறு பரிமாணங்களான உண்மை எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் பொக்கிஷம் ஆன்மீக அறிக்கைகளும் மன்னிப்பு அறிக்கைகளும் இந்த வாண்டும் நமக்கு கிடைத்த மிகப்பெரியான பெரிய பொக்கிஷம். என்ன தோண்ட தோண்ட சுரங்கமாட்ட அதுல இருந்து உண்மைகளும் நாலேஜும் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். ஓகே, இவ்வளோலாம் அடைஞ்சிச்சு, நான் நல்ல இது வந்துட்டோம் அப்படின்னு எனக்கே உணர ஆரம்பிச்சிச்சு. என்னால என்னோட கோலை அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்ட்டு. நானு எல்லாத்தோடையும் ஒரு சுமூகமான உறவு ஏற்படணும், எல்லாத்துக்கிட்டையும் நல்லா இருக்கணும், அன்பா இருக்கணும், பண்பா இருக்கணும், எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பேர் எடுக்கணும், இப்படிங்கிற ஒரு கொள்கையோட தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இல்லாட்டி என்ன ஆச்சு, காலப்போக்கு எல்லாத்துக்கிட்டையும் சண்டை தான் போட ஆரம்பிச்சு. யார்கிட்டயும் ஒரு சுமூகமான உறவே எனக்கு இல்லை. நான் அப்படியே கொஸ்டின் கேட்டுப்பேன், ஏன்னா நம்ம நல்லா தானே வாழணும்னு நினைக்கிறோம், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு தானே நினைக்கிறோம், ஏன்னா நமக்கு ஏன் இந்த மாதிரி எல்லாம் ஒரு ஏற்படுது அப்படிங்க போகும்போதுதான் நமக்கு காட்ஸ்னால இப்படி அஃபெக்ட் ஆயிருக்கும். வந்து அந்த காட்ஸ் எல்லாம் நியூட்ரலைஸ் பண்றது இந்த மன்னிப்பு அறிக்கைகள் தான் அப்படின்னும் போது இந்த மன்னிப்பு அறிக்கைகள் படிக்க படிக்க அனைவருடனும் நான் சுமூகமான உறவு வந்து மேற்கொள்ள ஆரம்பிச்சேன். அண்டை வீட்டார், இந்த ஃப்ரெண்ட்ஸ் லைஃப், இந்த ஃபேமிலிக்குள்ள எல்லாத்துக்கிட்டையும் ஒரு சுமூகமான உறவு ஏற்பட ஆரம்பிச்சு. எனக்குள்ள இருக்கிற மாற்றங்களை பார்த்து என் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் அவங்களா வர ஆரம்பிச்சாங்க. என்னுடைய மகள், மருமகள், மகன் எல்லாரும் இதுல வர ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் அவங்கள அவங்களோட பார்ட்டை PVHக்கு அவங்க கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா ஒரு நல்ல முறையில அவங்களுடைய அம்மாவை திருப்பி கொடுத்ததுக்கோசரம், ஒரு நன்றி கடனுக்கோசரம் அவங்கவுங்க அவங்களோட பார்ட்டை வந்து PVHக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ இந்த pvh வந்து நம்ம ஃபாலோ பண்றதோட கொஞ்சம் கட்டத்துக்கு மேல ஃபாலோ பண்ணது மட்டும் பத்தாது, இந்த PVHோட டீச்சிங்ஸை நம் வாழ்வியல் முறையோடு ஒன்றோடு ஒன்று இணைச்சு நம்ம வந்து நம்ம வாழ்ந்து பார்க்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் தோன்றுச்சு. அப்போ சார் என்ன சொன்னாரு? சாரை தான் எல்லாத்துக்கும் உதாரணம் எடுத்துக்கணும். சார் என்னென்னலாம் சொல்றாரோ அதெல்லாம் உதாரணத்துக்கு எடுத்து சார் சொல்றாரு, போய் டூ குட் டு அதர்ஸ், போய் மற்றவங்களுக்கு நல்லது செய்யுங்க, உதவி செய்யுங்க அப்படின்னு. சரி, நம்ம வந்து சார் சொல்லுவாரு, பணம் காசு இருந்தாதான் மத்தவங்களுக்கு போய் உதவி செய்ய முடியுமா, முடிவு செய்யலான்ட்டு இல்ல, எப்படி வேணாலும் உதவி செய்யலாம். மத்தவங்களுக்கு போய் இந்த அஃபர்மேஷன்ஸையும் வாண்டையும் மத்தவங்களுக்கு சேர்க்கறது கூட ஒரு உதவி அப்படின்னாரு. சரி, அதே மாதிரி இந்த வாண்டி அஃபர்மேஷன்ஸும் மத்தவங்களுக்கு சேர்றதுல என்னோட ஃபேமிலி வந்து நிறைய பங்கு வச்சுட்டு அவங்களும் செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஒரு இனிமையான வார்த்தைகள் பேசுறது, ரொம்ப அவங்க டவுன் கீழே நிலையில இருக்கும்போது, டிப்ரெஸ்டா இருக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஆறுதலான வார்த்தைகள் சொல்லு, அது கூட நன்மைதான் அப்படின்னு. ஓ, இப்படி கூட நம்ம போய் நன்மை செய்யலாமா அப்படின்னு எனக்கு தோண ஆரம்பிச்சு. ஸோ அந்த மாதிரி ரொம்ப இருக்கிறவங்களுக்கு போய் நான் கவுன்சிலிங் கொடுக்க ஆரம்பிச்சேன். அதுல கொஞ்சம் நல்லா இருந்தது, நல்லா ஒரு எனக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிச்சு. ஸோ அப்புறமேட்டு 100 பேர் 200 பேர் அன்னதானம்னா இப்படிதான் போடணும் அப்படின்னு இல்லாத சார் என்ன சொல்றாரு, இல்லாதவங்களுக்கு இருக்கிற இடம் தேடி ஒருவேளை சாப்பாடு 2 பேத்துக்கு கொடுக்கறது கூட நன்மைதான். ஒரு சிறு உதவி பார்க்க போறவங்களுக்கு ஒரு 10 rupees எதுவும் இல்ல போயா உனக்கு கை கால் நல்லா இருக்கு இப்ப வேலை செய்ய அப்படின்னு சொல்லாத, ஒரு 10 rupees கொடுக்கறது கூட உனக்கு நல்லதுதான் அப்படின்னு சார் சொல்லியிருக்கேன். சாரும் அப்படிதான், எங்க போனாலும் 20 ரூபாய் வச்சுட்டு சார் எல்லாத்துக்கும் கொடுப்பாரு. சார் அதையும் நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். அதையும் நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு இப்படி ஒவ்வொன்றா வாழ்க்கை முறையில வந்து லைஃப் ஸ்டைலோட இணைஞ்சுக்கிட்டேன் pvh. அடுத்து சார் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, அக்செப்டன்ஸ். அக்செப்டன்ஸ் இது எல்லா ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன்லயும் ஆன்மீக இயக்கத்திலையும் இந்த அக்செப்டன்ஸ் எனக்கு கத்து கொடுத்துருக்குறாங்க. எல்லா இடத்துலயும் எனக்கு நல்லதுதான் கத்து கொடுத்தாங்க. நல்ல கருத்துக்கள், நல்ல பண்புகள் இதெல்லாம் தான் கத்து கொடுத்தாங்க. ஒன்லி திங் is என்னால அதை ஃபாலோ பண்ண முடியல.
சார் சொன்ன உடனே நான் இதை வந்து ஃபாலோ பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கிட்டேன். இப்ப எந்த இதுவா இருந்தாலும், எந்த ஒரு ஏதாவது நம்ம கஷ்ட காலத்துலயும் மற்றவங்க வந்து நம்மளை வந்து அவமானப்படுத்தினாலும், மற்றவங்க நம்ம தவறு செய்யும் போது கூட நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இதுக்கு எல்லாம் காரணம் நான் தான், அதனால இதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இறைவா இந்த மன உறுதியை கொடுக்கறதுக்கு என்னோட கூட இருங்க அப்படின்னு என்னுடைய ப்ரேயர் வந்து இந்த மாதிரி டேர்ன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. So accept and move on, ஏற்றுக்கொண்டு கடந்து செல் அப்படின்னு. இப்போ நம்ம ஏற்காம அந்த இடத்துலயே என்னுடைய குடும்பத்தார் இந்த மாதிரி என்னை அவமானப்படுத்திட்டாங்க, இந்த மாதிரி பேசிட்டாங்க, எனக்கு தப்பு செஞ்சுட்டாங்க அப்படின்ட்டு இருந்தோம்னா நம்ம வந்து அதே இடத்துலதான் இருக்க முடியும். ஒன்ஸ் அதை நம்ம ஏத்துக்கிட்டோம், ஆமா இது என்னுடைய தவறுதான், என்னாலதான் இதெல்லாம் வந்தது, நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லும் போது நம்ம கடந்து மேல்நிலைக்கு செல்லலாம். ஒவ்வொன்னா ஒவ்வொரு வாட்டியா சாரோட கருத்துக்களை ஃபாலோ பண்ண பண்ண, சாரோட டீச்சிங்ஸை ஃபாலோ பண்ண பண்ண என்னுடைய ஆன்மா இது உயர்ந்த நிலைக்கு மேன்மை அடைந்து கொண்டே சென்றது. சாரோட டீச்சிங்ஸ், சாரோட பிளெஸ்ஸிங்ஸ், சாரோட டைரக்ட் கிளாஸ், டைரக்ட் பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் என்னுடைய ஆன்மாவை மேன்மை அடைய செய்து கொண்டே இருந்தது. அதனால ஏதோ எந்த நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கோசரம் வெளியூர் போறோம், மற்றவங்க கூப்பிட்டாங்க, மற்றவங்க புண்படக்கூடாது அப்படின்னு அவங்க கூப்பிடுற ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நம்ம வெளியூர் போறோம். ஏன் நம்மளுடைய ஆன்மாக்கோசரம், ஆன்மாவின் நன்மைக்காகவும் ஆன்மாவின் மேன்மைக்காகவும் நாம ஏன் இப்படி போய் சாரோட கிளாஸ அட்டன் பண்ணக்கூடாது அப்படின்னு எனக்குள்ளே வந்தது. தொடர்ந்து நான் சாரோட கிளாஸ்க்கு நான் போக ஆரம்பிச்சேன். அடுத்தது வந்து சார் வந்து ஒவ்வொரு முறையுமே gratitude, thank you, thank you, thank you. சரி, நம்ம அடுத்தது இப்போ அக்செப்டன்ஸ் ஃபாலோ பண்ணிட்டோம். நம்ம போய் மற்றவங்களுக்கு போய் ஹெல்ப் செய்யறது முடிஞ்ச அளவுக்கு, என்னால முழுமையா ஃபாலோ பண்ண முடியுமான்னு தெரியல, என்னால முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு. சரி, அடுத்தது கிராட்டிடியூடுக்கு போகலாம், சார் சொல்ற இந்த கிராட்டிடியூடுக்கு போகலாம் அப்படின்ட்டு. அப்ப என்ன ஆச்சுனாக்கா, சரி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நம்ம கிராட்டிடியூடா இருக்கலாம், வாழ்நாள் முழுவதுமா கிராட்டிடியூட் காமிக்க முடியுமா எனக்கு தெரியல. சரி, இன்று ஒரு நாள், நாளையிலேருந்து ஒரு நாள் மட்டும் நான் கிராட்டிடியூட ஃபாலோ பண்றேன் அப்படின்னு நான் நினைச்சிட்டேன். காத்தால கண் விழிச்சேன், இறைவா இந்த காலை இனிய வேலைக்காக இந்த உயிரை ஓடிட்டு இருக்கு, இந்த காலை எழுந்து விழிக்கிறேன், அதுக்கோசரம் நன்றி இறைவா அப்படின்னு சொல்ல. ஸோ ஜாய் இருந்தது. அடுத்தது என்ன அப்படின்னாக்கா தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிக்கும்போது அப்ப நம்ம வீட்டுல இருந்து கொண்டே நம்ம வந்து தண்ணி குடிக்கிறோம், இந்த தண்ணிக்கோசரம் இறைவா நன்றி, தண்ணிக்கு ஒரு நன்றி, இறைவனுக்கு ஒரு நன்றி.
அடுத்தது நம்ம வந்து கை கழுவுறோம். நம்ம வாஷிங் பர்பஸ்க்கு எல்லாத்துக்குமே தண்ணி வேணும். அது எங்க அப்படின்னாக்கா தண்ணி நம்ம வீட்டுக்குள்ளேயே வருது. பைப்பை திரும்பின உடனே தண்ணி சேர்ந்துற வேலையில தண்ணி சுமந்துட்டு, இப்போ ராஜஸ்தான் இந்த பாலைவனத்துலலாம் பெண்களும் எத்தனையோ குடங்கள் மைல் கணக்காக சுமந்து கொண்டு வராங்க. நமக்கு அந்த இது பிரச்சனை எதுவுமே இல்லை. வீடு தேடி தண்ணீர் வருது. அதற்காக இறைவா நன்றி, இந்த தண்ணியை வீடு தேடி வந்த தண்ணீருக்கு நன்றி. ரெண்டுத்துக்கும் ஒரு thanks போடுறோமா? அடுத்தது உணவு. உணவு தொட்டு தொட்டு உணர்றோம். உணவு, இந்த உணவுக்கோசரம் நன்றி. ஒவ்வொரு முறையும் நம்ம உணவுக்கு நன்றி சொல்லாவிட்டாலும் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது தண்ணீருக்கும் உணவுக்கும் நம்ம நன்றி சொல்லி பார்ப்போமே அப்படின்னு ஒவ்வொரு இதுக்கும் சொகுசான ஒரு பயணத்துக்கும் நன்றி. இப்படி நன்றி சொல்ல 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 என்ன ஆச்சு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி எனக்கு எதுவுமே இல்லை, இறைவன் எனக்கு எதுவுமே கொடுக்கல, என்னத்தை கொடுத்தாப்புல, ஒண்ணுமே இல்லை, எனக்கு கிடைச்சதெல்லாம் வருத்தம், கோபம், இதுதான் எனக்கு கிடைச்சது அப்படின்ட்டு இருக்கும்போது இந்த நன்றி சொல்ல இந்த கிராட்டிடியூட் காமிக்க காமிக்க என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, எல்லாமே இறைவன் நமக்கு எனக்கு கொடுத்துருக்கிறாரு, எல்லாமே கொடுத்துருக்கிறாரு. Thank you thank you சொல்லும் போது மனசுல ஃபுல்லா சாட்டிஸ்பாக்சன் ஆச்சு. இதை எங்க நான் சார் கிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டேன். pvh வந்ததுக்கு அப்புறம் தான் இதை கத்துக்கும் போது, ஓ இறைவன் எத்தனை நம்ம கொடுத்துருக்கிறாரு, நல்ல உணவு. நம்ம கர்மாவை பேலன்ஸ் பண்றோமா, ஃபேமிலி மெம்பர்ஸோட உட்காந்து பேலன்ஸ் பண்றோம் நம்ம நம்மளுடைய கர்மாவை. வேற ஃபேமிலி மெம்பர்ஸ் பிரிஞ்சுனா இங்க ஒருத்தரோ வேற நாட்டுல ஒருத்தரோ அந்த மாதிரி இல்லாத நமக்கு ஒரு நல்ல வீடு கொடுத்துருக்கிறாரு. எத்தனையோ பேரு இந்த இதுல இந்த போர்ல வந்து வீடு இல்லாம நாடு இல்லாம இருக்கும்போது நமக்கு இவ்வளவு கொடுத்துருக்கிறாரு, அபரீதமா கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு ஒரு உணர்வு வர ஆரம்பிச்சிச்சு. ஓ, இந்த இன்னைக்கு ஒரு நாள் பிராக்டிஸ் பண்ணும்போதே இந்த கிராட்டிடியூட் நல்லா இருக்கும்போது இன்னொரு நாள் பிராக்டிஸ் பண்ணலாம், அடுத்த நாள் அப்படி இப்படியே ஒவ்வொரு வாட்டியும் எனக்கு அந்த நாளை வந்து இந்த கிராட்டிடியூடை வந்து நான் காமிக்க ஆரம்பிச்சேன். அது ரொம்ப அது pvh எனக்கு கற்றுக் கொடுத்த பாடம், அது எனக்கு கொடுத்த பொக்கிஷமாக கூட நான் இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துலயும் சார் அடுத்தது என்னது, ஹீலிங்ல இது பண்றாரு. ஹீல் பண்ணுங்க மேடம் நீங்களேன்னு. எனக்கு ஒரு இது என்ன அப்படின்னாக்கா, நிறைய பேத்துக்கு அந்த எண்ணம் என்ன அப்படின்னாக்கா, நாம ஹீல் பண்ணா கேட்குமா மேடம், அங்க நாம டீச்சர்ஸ் ஹீல் பண்றாங்க நல்லா போகுது, நாம ஹீல் பண்ணா கேட்குமா? இப்படி எனக்கு மட்டும் இல்லாத PVHல இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே அந்த இது. ஆனா சரி நாம ஹீல் பண்ணாலும் கேட்கும். எப்படி அப்படின்னாக்கா, ஒரு முறை வந்து நான் பண்ணுவேன், எனக்கு அது கேட்குமா என்னன்னு எனக்கு ஒன்றும் நம்பிக்கை இருக்காது. சரி என்னமோ ஹீல் பண்றா சொல்றாங்களே நம்ம பண்ணலாம் அப்படின்னு ஒரு இது இருக்கு.
அப்போ ஒரு முறை என்னாச்சு, இதுல எல்லாம் ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிள் உங்களுக்கு காமிச்சிட்டேன்னா, உங்களுக்கு சொல்லிட்டுன்னா நீங்களும் அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு பர்சனல் தான். என்ன அப்படின்னாக்கா, திடீர்னு வந்து நான் உணவு வந்து எனக்கு முழுங்க முடியாம போச்சு. உணவு முழுங்க முடியாம போச்சு. உணவு இந்த தொண்டை பகுதியில வரும்போதே எனக்கு புறையேற ஆரம்பிச்சிருச்சு, சோக் ஆக ஆரம்பிச்சிச்சு. கண்ணுல இருந்து தண்ணி வர அளவுக்கு எனக்கு சோக்கிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது என்னடா பெரிய பிரச்சனையாயி போச்சு, நம்ம டாக்டர்ஸ் கிட்ட எல்லாம் போனோம்னாக்கா, டாக்டர் வீட்டுக்கெல்லாம் போனா அந்த டெஸ்ட் எல்லாம் நினைச்சு கொஞ்சம் பயமா இருக்குமே அப்படிங்கும் போது இதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு எப்பயுமே ஒரு இது வேணும்னா அப்படின்னாக்கா இந்த வாண்டை நெத்தியில வச்சுக்கிட்டு ஒரு ஓரமா போய் உட்காந்துருவேன். எனக்கு என்ன கேட்கணும், என்ன இது பண்ணணும் அப்படிங்கும்போது இந்த வாண்டை நெத்தியில வச்சுட்டு உட்காரும் போது நம்ம என்ன ஆகுறோம், நம்ம சோலோட கனெக்ட் ஆயிடும். என்ன அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கும் போதே நம்ம சோலோட கனெக்ட் ஆகி அந்த சோல் உங்களுக்கு பதில் அளிச்சிடும். போய் நீ இதெல்லாம் ஹீல் பண்ணு அப்படின்னு நான் என்ன பண்ணேன், என்னுடைய larynx, epiglottis, food pipe, wind pipe, throat, throat chakra இதை ஹீல் பண்ணிட்டு இருந்தேன். ஹீல் பண்ணிக்கிட்டு நான் பாட்டுக்கு இருந்துட்டு இருந்தேன். ஒரு கட்டத்துல ஒரு நாள் சில நாட்கள் கழிச்சுதான் எனக்கு வந்து என்னால உணவை வந்து ஒழுங்கு நல்லா முழுங்க முடியுது, எனக்கு அந்த சோக் ஆகுறது இல்லை அப்படின்னு என்னை அறியாமே அப்பதான் ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சு. ஸோ அவ்வளோ பவர்ஃபுல் ஹீலிங் அப்படின்னு நான் அப்போதுதான் நான் நினைக்க ஆரம்பிச்சேன். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஹீலிங் இருக்குது நமக்கு. அதனால சார் எப்பயுமே சொல்லுவாரு, அவங்கவுங்களே ஹீல் பண்ணாதான் அது நல்ல எஃபெக்ட் கொடுக்கும் அப்படின்னு சார் எப்பயுமே சொல்லுவார். இப்ப நம்ம போய் குழந்தைங்களுக்கு போய் ஹீல் பண்றோம் அப்படின்றப்ப சொல்லுவாரு எங்களுக்கு கிளாஸஸ்ல எல்லாமே, அவங்க வந்து சோம்பேறி ஆக்காதீங்க, அவங்களே ஹீல் பண்ண அவங்களுக்கு கத்துக் கொடுங்க, don't make them lazy. வந்து முடியாதவங்களுக்கு நம்ம ஹீல் பண்ணலாம், முடியிறவங்களுக்கு உங்க குழந்தைங்களுக்கு சின்ன பசங்களுக்கு நீங்க போய் ஹீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாரு. அதை நான் கண் கூட நான் பார்த்திருக்கேன். என்னுடைய பேர குழந்தைங்க அவங்களே எடுத்து நாங்க ஹீல் பண்ணா கேட்காதது, நாம ஒரு ரொம்ப நாள் உட்கார்ந்து செய்யறது, அவங்க ஒரு முறை அந்த குழந்தைங்க தனக்கு தானே ஒரு முறை ஹீல் பண்ணும்போது அது அவங்களுக்கு கரெக்டா நல்லா சீக்கிரம் ரிசல்ட் கொடுக்க ஆரம்பிச்சு. ஸோ இப்படியாக தான் ஒவ்வொரு இதையும் சாரோட டீச்சிங்ஸு, சார் சொல்லி கொடுக்கறது அத்தனையும் என்னோட வாழ்வியல் முறையோடு அதை ஒன்றோடு ஒன்று நான் பிணைந்து நான் வந்து இந்த pvh நான் கொண்டுட்டு போறதுனால இப்ப எனக்கு உடல் வலிமையும் வந்திருக்கு, மன வலிமை அபரீதமா இருக்கு. இப்பப்பா நான் இங்க சொல்லுவேன் இல்லைங்களா, ஒரு பய உணர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும், எதை சொன்னாலும் எதை செஞ்சாலும் பயம். அப்புறம் சார் தான் இந்த pvhல எந்த ரிச்சுவல்ஸும் இல்லாத அப்பா இப்ப ரொம்ப என் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே ஃப்ரீ ஆகுறாங்க. ஏன்னா அப்படி அவ்வளோ ரிச்சுவல்ஸை வந்து தொடர்ந்து வழி வழியா எங்க மாமியார் அவங்க மாமியார் அதை ஃபாலோ பண்ணும்போது இனி வர ஜெனரேஷன்ஸ்க்கு நான் அதை கொண்டுட்டு போக வேண்டாம், அந்த பயத்தை அவங்களுக்கு கடக்க வேண்டாம் அப்படின்னு நான் ரொம்ப நினைச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரியே எனக்கு pvh டீச்சிங்ஸும் கிடைச்சது. என்னோட குடும்ப உறுப்பினர்களும் இந்த pvh follow பண்றது எனக்கு மேலும் எனக்கு இன்னும் PVHக்கு நிறைய செய்யறதுக்கு எனக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கிறது. மேலும் இந்த வாய்ப்பை கொடுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் PVHக்கும் இந்த என்னுடைய உரையை பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி.